கர்நாடகாவில் கொற்றவை தோற்றத்தில் பாறையோவியம். புலிப்பட்டி பாறையோவியங்களில் பெண் உருவம் ஒன்று நிற்பது போலவும் காலருகே மானும் காட்டப்பட்ட ஓவியம் உள்ளது. ஒரே காட்சி அதே இடத்தில் பல இடங்களில் இருந்ததால் அது வழிபாடுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும், கொற்றவையின் தோற்றத்தை நினைவூட்டுவதால் கொற்றவையின் முந்து வடிவமாக இருக்கலாம் என்றும் கருத வாய்ப்பு உள்ளது. தற்போது இவ்வோவியத்தை ஒத்த தோற்றத்துடன் பாறையோவியம் ஒன்று கர்நாடகா சித்ரதுர்கா மாவட்டத்தில் உள்ளது. புலிப்பட்டி பாறையோவியத்தில் உள்ளது போன்றே ஒரு பெண் உருவத்தின் காலருகில் மான் காட்டப்பட்டுள்ளது. இதிலிருந்து ஆய்வின் நோக்கில் பல கருத்துகள் தோன்றலாம். கொற்றவை தெய்வத்தை வழிபட்ட தமிழ்ப் போர்க்குடிகள் தென்னிந்தியா முழுவதும் பரவி இருந்தனர். தென்னிந்தியாவில் இருந்த போர்க்குடிகளுக்கு கொற்றவை போன்று வேறொரு தெய்வ வழிபாடு இருந்துள்ளது. கொற்றவையுடன் தொடர்பில்லாத வேறொரு பெண் தெய்வ வழிபாடு தென்னிந்திய முழுமைக்கும் இருந்துள்ளது. இவ்வாறு பல கருத்து நோக்கில் சிந்தனையை ஓட விட வாய்ப்புள்ளது. இது தொடர்பான தரவுகள் பாறையோவியங்களிலோ வேறு வடிவிலோ கிடைக்கின்றனவா என்று ஆராய வேண்டும்.